Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, பெற்றோர்கள் குழந்தைகளின் நண்பர்கள் ஆக முடியுமா அப்படிங்கிறதாங்க கேள்வி. இந்த கேள்வி தான் இங்கே தலைப்பாக இருக்குது. இந்த தலைப்பை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது பெற்றோர்கள் எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா தங்களுடைய குழந்தைகளை வந்து நல்ல விதமாக வளர்க்கணும், அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறணும், அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும், நல்லா படிக்கணும், எல்லாமே வந்து பெற்றோர்களுடைய விருப்பமாக இருக்குது. அதை வந்து குழந்தைகிட்ட ரொம்பவே எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? ஆனால் அதற்கான செயல்பாடுன்னு இறங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழந்தைகள்கிட்ட நம்ம வந்து ஒரு நட்பு ரீதியாக அதை வந்து முயற்சி செய்கிறோமா அல்லது ஒரு அதிகார ரீதியாக முயற்சி செய்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்கள் அப்படிங்கிற ஒரு பொசிஷன்லேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் குழந்தைகளோட வந்து நம்ம வந்து நட்பு ரீதியாக பழகிறத வந்து தவிர்க்கிறோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போது குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ள இடைவெளி வந்து சில நேரங்களில் வந்து அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அதிகமாகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைகளினுடைய தேவைகள் வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட வயசுலையும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அந்த தேவைகளை வந்து யார் வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க, சந்தேகங்களுக்கு சரியான பதிலை சொல்கிறாங்க, கேள்விகளுக்கு சரியான ஒரு விடையை தேடி கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க, அவங்கள நோக்கி தான் குழந்தைகளுடைய ஈர்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில வந்து ஒரு நிலையான நட்பு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நம்ம இங்கே வைக்கிறோம். நிலையான நட்பு அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுடைய ஒவ்வொரு வயதுலேயும் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு பல தேவைகள் இருக்குங்க. இப்போது குழந்தை பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு 8 வயது வரைக்கும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுல இருந்து, உடை அணியறதுலேருந்து, நடக்கிறதுலேருந்து, ஒரு சைக்கிள் ஓட்டி பழகிறதுலேருந்து, பள்ளிக்கு போகிறதுலேருந்து, பள்ளியில் போய் ஏற்படுற சந்தேகங்களை தீர்த்துக்கிறதுலேருந்து நிறைய உடல் ரீதியான தேவைகளும் இருக்குது, அறிவு ரீதியான தேவைகளும் இருக்குது, பழக்க வழக்கங்கள் ரீதியான தேவைகளும் இருக்குது. இந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறவங்க வந்து அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், பெற்றோரில் யாராக வேணாலும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஒரு அண்ணன் அக்கா இந்த மாதிரி யாராவது இருக்கலாம், அல்லது பாட்டி தாத்தா இந்த மாதிரி யாராவது இருக்கலாம். இந்த வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் குழந்தைகளை வந்து ஒரு வெளி ஆட்களை ஒரு கட்டணம் அடிப்படையில் குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு நம்ம வந்து அனுமதிக்கிறதும் உண்டு பல இடங்கள்ல. அப்படி இருக்கும்போது இந்த 1லிருந்து 8 வயது வரைக்கும் குழந்தைங்களுடைய தேவைகளையும் குழந்தைங்களுடைய உடல் ரீதியான கற்றல்களையும் அந்த குழந்தைங்களுக்கு யார் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட அந்த குழந்தை வந்து ஒரு நட்போடு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த நட்பு தான் வந்து நிலையான நட்பு, ஆரம்பத்திலிருந்து உருவாகிற நட்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த நட்பு வந்து ஒரு 8 வயதோட முடியறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. அதற்கு அடுத்த வயது இருக்குது இல்லைங்களா, 9 வயதுலேருந்து ஒரு 16 வயது வரைக்கும் அதுலேயும் தொடரும். அதில் தொடர்றதுல அந்த குழந்தைங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு வந்து ஒரு கல்வி ரீதியான ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம். அந்த பதின் பருவம் அப்படின்னு சொல்கிற அந்த வளர் பருவத்தில் அவங்களுக்கு அந்த பருவம் ரீதியான பல சந்தேகங்கள் இருக்கலாம், பல கேள்விகள் இருக்கலாம். சில கேள்விகளை வந்து நம்ம எங்கே கேட்கறதுன்னு தெரியாமல் பெற்றோர்கள் இந்த 1லிருந்து 8 வயது வரைக்கும் ஒரு நட்பு ரீதியான ஒரு தொடர்பை குழந்தைகளோட வச்சிருந்தாங்க. பெற்றோர்கள் அப்படிங்கிற ஒரு அன்பையும் தாண்டி ஒரு நட்பு அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள அந்த குழந்தைங்களோட ஒரு அந்யோன்யமாக இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் அந்த பதின் பருவத்தில் வர்ற சந்தேகங்களையும் அந்த பெற்றோர்கள்கிட்டயே குடும்ப உறுப்பினர்கள் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அண்ணனோ இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம், இந்த மாதிரி யார் அவங்களோட அதிகமாக அந்த 1லிருந்து 8 வயது வரைக்கும் ஒரு நட்போடு இருந்தாங்களோ அவங்க கிட்ட தான் இந்த கேள்விகளை எழுப்புவாங்க. ஒருவேளை அந்த கேள்விகளுக்கு இந்த குடும்பத்துக்குள்ள நமக்கு பதில் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கேள்விகளை அவங்க எங்கே எழுப்புவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பள்ளி நண்பர்களாக இருக்கலாம் அல்லது வெளி நண்பர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி தோழர்கள்கிட்டையும் அவங்க அந்த கேள்விகளை எழுப்பக்கூடும். இந்த மாதிரி தங்களுடைய தேவைகளை எங்கெல்லாம் கேட்டு அந்த தேவைகளுக்கு உண்டான பதில்களை தேடி கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த இடத்துல அவங்களுடைய நட்புகள் வந்து தொடர்ந்து அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். இதில் வந்து நல்ல நட்பும் இருக்கலாம். வெளி வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல நட்பும் இருக்கலாம், அதில் வந்து தீய நட்பும் இருக்கலாம். இப்போ வந்து நட்பு அப்படிங்கிறதுல நீங்கள் எந்த சூழல்லையும் வந்து குழந்தைங்களுக்கு அந்த பழகும்போது தெரியாது இது நல்ல நட்பு இது தீய நட்புன்னு. அந்த பதின் பருவம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த 9 வயதுலேருந்து ஒரு 16 வயது வரைக்கும்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வயதில் தான் குழந்தைங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் எழக்கூடும். அதே மாதிரி அவங்களுடைய கேள்விகள் வந்து நிறைய இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதில்களை வந்து அவங்க தேட தேட அவங்களுக்கு மேலே மேலே கேள்விகள் தான் எழும். கேள்வி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும்போது அதற்கு வந்து சலிப்பில்லாமல் பதில் சொல்கிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு நட்பாக இருக்கிற இடம்தான். அந்த நட்பாக இருக்கிற வட்டத்துக்குள்ள பெற்றோர்களும் குடும்ப உறுப்பினர்களும் நிச்சயமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கேள்விகளை அவங்க அந்த குடும்பத்துக்குள்ளே இருந்து வெளியில கொண்டு போக மாட்டாங்க.
இந்த சூழல் இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் குழந்தைகள் வந்து அந்த பதின் பருவத்தில் தங்களுக்கு எழக்கூடிய அந்த வயது சம்பந்தப்பட்ட அந்த பதின் பருவத்தில் ஏற்படக்கூடிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் தங்களுடைய வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் உள்ள நண்பர்கள்கிட்ட கொண்டுட்டு போகிறாங்க. இதை நம்ம கவனிக்கணும். இதை கவனிச்சிட்டோம்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்களே அந்த நட்பு வட்டத்துக்குள்ள குழந்தைங்களோட நிலையா இருக்கும் பட்சத்தில் இந்த சந்தேகங்களுக்கான கேள்விகளை அவங்க அந்த இடத்துலயே தீர்த்துக்க முடியும். குடும்பத்துக்குள்ளேயே அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்க முடியும். இப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதற்கடுத்த பருவம் இருக்கு இல்லைங்களா, உயர்கல்வி பருவம்னு நம்ம சொல்லலாம். அது எப்போ இருந்துன்னு கேட்டிங்கன்னா 17 வயதிலிருந்து 24 வயது வரைக்கும், மூன்றாவது 8 வயது அப்படின்னு நம்ம சொல்லலாம். முதல் 8, இரண்டாவது 8, மூன்றாவது 8. மூன்றாவது 8 வயதுல, அதாவது 17லேருந்து 24 வயதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட கேள்விகள் நிறையா எழும். என்ன படிக்கலான்னு எழலாம். அப்போது அவங்களுக்கு அந்த உணர்வுகள் சம்பந்தப்பட்ட கேள்விகளும் நிறைய வரத்தான் செய்யும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் வந்து புதிதாக உருவாகும். இப்போ பள்ளி கல்வியிலிருந்து அவங்க வந்து ஒரு கல்லூரி கல்விக்காக வெளியில் போக வேண்டியிருக்கும். அங்கே புதிய நட்புகள் ஏற்படும். கேள்விகளை வந்து தேக்கி வச்சிருந்தாங்கன்னா அந்த கேள்விகளுக்கான பதில்களை வெளி வட்டார நட்புகள் இடத்துல தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல விளைவுகளையும் ஏற்படுத்தலாம், சில நேரங்களில் பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். அதனால இந்த குடும்ப உறுப்பினர்கள், பெற்றோர்கள் இவங்கெல்லாம் அந்த குழந்தைகளோட அந்த 2 8 வயது வரைக்கும், அதாவது முதல் 8, இரண்டாவது 8 வயது வரைக்குமே, அந்த 17 வயது வரைக்குமே ஒரு நிலையான ஒரு நட்பு வட்டத்துக்குள்ள இருந்தாங்கன்னா இந்த மூன்றாவது 8 வயது இருக்கு இல்லைங்களா, 17லிருந்து 24 வயது, அந்த வயதுக்குள்ள ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் உணர்வு பூர்வமான கேள்விகளுக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் பெற்றோர்கள் இடத்துலையும் நட்புகள் இடத்துலையும் கேட்கக்கூடிய கேள்விகள் எது அப்படிங்கிறத அவங்க வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த கேள்விகளில் நிறைய கேள்விகளுக்கு பதில் வந்து நமக்கு குடும்பத்துக்குள்ளேயே நம்மளுடைய பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்குள்ளேயே கிடைச்சிருச்சுன்னா அவங்க அந்த கேள்விகளை வெளி இடத்துல வந்து கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே அவங்களுக்கு இருக்காது. அதற்கு அடுத்த பருவம் பார்த்தீங்கன்னா 25 வயதிலிருந்து ஒரு 32 வயது வரைக்கும் நாலாவது 8 வயது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாலாவது 8 வயதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கனவுகளை நோக்கி அவங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்கும். அவங்களுடைய தேடல்கள் நிறையா இருக்கும், பொறுப்புகள் நிறைய அவங்களுக்கு சேரும், சவால்களும் நிறைய இருக்கும், வெற்றிகளும் இருக்கும், தோல்விகளும் இருக்கும், அனுபவமும் இருக்கும். இத்தனை போராட்டமான வயது அப்படிங்கிறத நம்ம வந்து 25 வயசுலேருந்து ஒரு 32 வயசு வரைக்கும் நம்ம சொல்லலாம். அதாவது இது 4ஆம் 8 அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் இந்த 4ஆம் 8ல தான் வந்து நிறைய சவால்களை அவன் சந்திக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த சவால்கள் நிறைந்த இந்த 25லிருந்து 32 வயது வரைக்கும். இப்போ இந்த 32 வயது உள்ள மனிதர்களையும் நாம் இங்கே வந்து குழந்தைகள் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பெற்றோர்கள் அப்படிங்கிற ஒரு பொசிஷன்லேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கு என்ன வயசானாலும் அவங்க நமக்கு குழந்தைகள் தான். ஆனால் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வளர்ந்தவங்க. அதாவது அவங்க மேலே ஒரு இரண்டு விதமான பார்வைகள் இருக்கும். இந்த உலகம் வந்து அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு அதிகாரியாக மதிக்கும், ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு பதவியில் இருக்கிற ஒரு மரியாதையை கொடுக்கும். ஆனால் குடும்பத்தில் தான் அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு குழந்தையாக தெரிவாங்க. இந்த குழந்தைகளுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் 32 வயது வரைக்கும் பெற்றோர்களாகிய நீங்களும் நாமும் சேர்ந்து தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நட்போடு தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை பயணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும், ரொம்ப தெளிவானதாக இருக்கும், நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த 4ஆம் 8க்கு மேலே நம்ம குழந்தைங்களுக்கு துணை நிற்க தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிற்க தேவை இருந்தாலுமே அவங்களே தனியாக அதற்கு மேலே வந்து அவங்களுடைய பொறுப்புகளை முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நம்ம கொடுக்கணும். எல்லா விஷயங்கள்லையும் வந்து நம்மளே பெற்றோர்களாகிய நம்மளே வந்து தலையிட்டு நான் உன்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலேயும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ஒரு அதிகார தோரணையில் வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறோம். அப்படி அதிகார தோரணையில் நீங்கள் வந்து ஒரு பெற்றோர்கள் வந்து ஒரு நட்பு ரீதியாக குழந்தைகள்கிட்ட நீங்கள் எப்பவுமே பழகுனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலேயும் சரி, ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போதும் சரி, நட்பும் அதிகாரமும் என்றைக்குமே வந்து ஒன்றா சேரவே சேராது அப்படிங்கிற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நட்புன்னா நட்பு தான். நட்புல வந்து நீங்கள் வந்து கேட்கறத விட கொடுக்கறது அதிகமாக இருக்கணும். நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்கணும். அந்த குழந்தைகளும் உங்ககிட்ட வந்து நட்பாவே நிலையான நட்போடு இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதில்களும் உங்களுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். கேள்விகள் அவங்களதான் இருந்தாலும் அவங்க கிட்ட நீங்கள் திரும்ப ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதற்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு பொறுப்பான பதிலை நீங்கள் வந்து திரும்ப பெற முடியும். இதுவே வந்து நீங்கள் அதிகார தோரணையில் பிறந்த குழந்தையிலிருந்து முதல் 8, இரண்டாம் 8, மூன்றாம் 8, நான்காம் 8ன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, 32 வயது வரைக்கும் நீங்கள் எந்த சூழல்லையும் பெற்றோர்கள் நட்போட இருக்கிறதா ஒரு கற்பனையில் குழந்தைகள்கிட்ட நீங்கள் அதிகார தோரணையில் நீங்கள் உங்களுடைய நட்பை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வர்ற உண்மையான பதில் வந்து வராமல் போயிடலாம். நீங்கள் கேட்குற கேள்விக்கும் சரி, அல்லது அவங்க கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லைன்னா நீங்கள் அந்த பதில் இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலாக அவங்க கிட்ட நீங்கள் கோபத்தை காமிக்கக்கூடும். அந்த கோபத்தை பெற்றோர்கள் வந்து குழந்தைகள்கிட்ட எந்த சூழலில் வெளிப்படுத்தினாலும் அவங்க குழந்தைகள் என்ன முடிவு எடுத்துருவாங்கன்னா, இந்த கேள்விகளை வந்து நம்ம இந்த இடத்துல கேட்டிருக்க கூடாது, இந்த சந்தேகங்களை இந்த இடத்துல கேட்டிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த மாதிரி ஒரு கோணத்தில் இவங்க கிட்ட பதில் சரியா வராது அப்படின்ற ஒரு கோணத்தில் உள்ள கேள்விகளை அவங்க வந்து பெற்றோர்கள்கிட்ட எழுப்பவே மாட்டாங்க. வெளிவட்ட நட்புகள்கிட்ட, வெளிவட்ட நண்பர்கள்கிட்ட தான் அந்த மாதிரி கேள்விகளை வைப்பாங்க, அவங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்குவாங்க. இப்போது 32 வயது வரைக்கும் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு நிலையான நட்பு இருந்துருச்சுன்னா ஒவ்வொரு குழந்தைகளுமே ஒரு தெளிவான ஒரு மனிதர்களாக வளர முடியும், வாழ்க்கையில் அவங்க முன்னேற முடியும், உலகத்தினால அவங்களுக்கு பயன் கிடைக்கும், அவங்களாலையும் இந்த உலகத்துக்கு பயன் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர கருத்துங்க. நட்பு அப்படிங்கிறது எப்பவுமே வந்து குடும்பத்துக்கு வெளியில் அப்படிங்கிற ஒரு மாயையை நம்ம வந்து உடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த குடும்பத்துக்குள்ள பெற்றோர்களும் குழந்தைகளும் நிலையான நட்போடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ பதிவிட்டு உங்களுக்கு வெளியிடுறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.